முதல் முதலாக நில், கவனி, செல் என்று சாலை விதிகளுக்காக எழுதியவர் ஹைக்கூ காவலராக இருந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் மூன்று வரிகளில் சொல்ல வேண்டியதை மூன்றே வார்த்தைகளில் சொல்ல முடிந்திருக்குமா? மிக குறைந்த வார்த்தைகளில் அதிகமான தகவல்களை வெளிப்படுத்தும் பரிந்துரைக்கும் கலையாகவே ஹைக்கூ இருக்கிறது. ஹைக்கூவை மிக சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமெனில் முதல் வரியை வாசித்துவிட்டு கொஞ்சம் நிற்க வேண்டும். பின்பு இரண்டாவது வரியை வாசித்துவிட்டு கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இறுதியாக மூன்றாவது வரியை வாசித்து முடித்த பின் அது சொல்லும் தகவலை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவது வரியை வாசித்து முடித்த பின் அது சொல்லும் தகவலை உள்வாங்கிக் கொண்டு செல்ல வேண்டும். இதுவே அதன் பொறுமையெனில் அதன் நீட்சியாக அப்படிப்பட்ட குறுங்கவிதைகளையெல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கப்பட்டிருப்பதே பச்சையும் இல்லை சிவப்பும் இல்லை ஆனால் சிக்னல் நூல். இயற்கையையும் இயற்கை சார்ந்து மாறிவரும் பருவங்களையும் அன்றாடம் நிகழும் வாழ்வியலையும் மூன்றே வரிகளில் சொல்லிவிட முடியும் என்பதே ஹைக்கூ கவிதையின் வெற்றி ரகசியம். விரிவான செய்தியை விரைவாக சொல்லிவிடும் ஹைக்கூக்கள் வாழ்வின் நுணுக்கங்களை பற்றி சிந்திக்க வைக்கும் ஒரு இலக்கிய பொக்கிஷம். அப்படிப்பட்ட ஹைக்கூ கவிதைகளை Tamil, தெலுங்கு, மலையாளம், ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு என ஐந்து மொழிகளில் உருவாக்கி ஆவணப்படுத்தியிருப்பதே நட்சத்திரங்களுடன் ஒரு பகல் பொழுது நூல்.
மதுரையை பிறப்பிடமாகவும் பாண்டிச்சேரியை வசிப்பிடமாகவும் கொண்ட படைப்பாளி ஜெய் விநாயகராஜா அவர்களுக்கு இவை நான்காவது மற்றும் ஐந்தாவது நூல்களாகும். தனியார் நிறுவனம் ஒன்றில் துணை மேலாளராக பணிபுரியும் இவர் இன்றைய இலக்கிய உலகிலும் சமூக ஊடகங்களிலும் தன் ஹைக்கூ மற்றும் சென்ட்ரியூ கவிதைகள் மூலம் நன்கு அறியப்பட்டவர். துளிப்பா பேரிகை, துளிப்பா பாவலர் விருதுகள் பெற்றுள்ளார். மேலும் படைப்பு குழுமத்தின் மாதாந்திர பரிசு பெற்று அங்கீகரிக்கப்பட்டவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.